சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி பாப்பா. பல இன்னல்களுக்கு மத்தியில் நான் தலை கவிழ்ந்து படித்த இந்த புத்தகம்தான் என்னை இன்று தலை நிமிர வைத்திருக்கிறது. அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான நிகழ்வு பெண்கள் நிறைந்த இந்த கல்லூரியில நடத்துறாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசுக்கும் நூலகத்துறைக்கும் மிக்க நன்றி. நான் இன்னைக்கு ஒரு பெண்ணுடைய வாழ்வியலை பத்தி தான் பேச போறேன். குறிப்பா ஒரு பெண் எழுதிய டைரி புத்தகமா வந்திருக்கு. அந்த புத்தகத்தை பத்தி தான் நான் பேச போறேன். கருக்கு இந்த நாவல் பாமா என்கின்ற ஒரு எழுத்தாளரால் எழுதப்பட்ட புத்தகம். 90களில் மத்தியில் இந்த புத்தகம் வெளிவந்தது. பாரதி கண்ட புதுமை பெண், புரட்சி பெண், எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அப்படியேப்பட்ட ஒரு பெண்மணி தான் பாமா அவர்கள். அவர்கள் எழுதியதுதான் இந்த கருக்கு புத்தகம். அம்பேத்கர் அவர்களுக்கு நூற்றாண்டு கொண்டாடி கொண்டிருந்த காலத்தில் இந்த புத்தகம் எழுதப்பட்டது. மிகப்பெரிய ஒரு புரட்சியை இந்த புத்தகம் செய்தது. தலித் இலக்கிய வரலாற்றை நாம் பேச வேண்டும், படிக்க வேண்டும் என்று எண்ணினால் கருக்கை தவிர்த்துவிட்டு நம்மால் பேச முடியாது. பாமா அவர்களை தவிர்த்துவிட்டு நம்மால் வாசிக்க முடியாது. அதை தெரிஞ்சுக்கணும். நாவல் ஒரு கிராமத்திலிருந்து ஆரம்பிக்குது. இங்க எத்தனையோ பெண்மணிகள் கிராமத்திலிருந்து வந்திருப்பீங்க. கிராமத்தில் நடக்கின்ற துயரங்கள் அத்துணையும் இந்த புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். எங்க ஊரு ரொம்ப அழகான ஊர் அப்படின்னு பாமா ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை என்றாலும் எங்க ஊரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊரை நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? ஆமா தானே? பாமாவுக்கும் பிடிச்சிருக்கு. எங்க ஊரு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு. காலையில சூரிய உதிக்கிறதும் மாலையில சூரியன் மறையதை பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு இயற்கை காட்சிகள் நிறைந்ததா இருக்கும். எங்க ஊர் பக்கத்துல ஒரு ஓடை இருக்கு. அந்த ஓடைக்கு வலது புறத்துல நாயக்கமார்க, தேவமார்க, செட்டிமார்க, இந்த இவர்களுடைய தெருக்கள்லாம் இருக்கு. அந்த ஓடைக்கும் அடுத்த பக்கத்துல தெருக்கூற்ற சக்கிலியர்கள், பல்லர்கள், அதை தாண்டி பறையர்கள் எங்கள் குடி இருக்கிறது. சுகிர்தராணி அம்மா தான் ஒரு கவிதை சொல்லுவாங்க. மெல்லிய புலால் நாற்றம் வீசும் நானும், சதைகளை முற்றிலும் பித்தெடுத்த எலும்புகள் தொங்கும் என் வீடும், கொட்டாங்குச்சியில் பறைசை பழகும் விடலைகள் நிறைந்த என் சேரியும் ஊரின் இறுதியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். நான் சொல்கிறேன், எங்கள் சேரி ஊரின் முதன்மையில் உள்ளது என்று. இந்த கதையிலையும் சேரி முதன்மைப்படுத்தப்படுகிறது. அது என்ன? பள்ளிக்கூடமா இருக்கட்டும், மருத்துவமனையா இருக்கட்டும், கோவிலா இருக்கட்டும், போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், அவங்க வசிக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கு. ஏன் நாங்க வசிக்கிற இடத்துல அதெல்லாம் இல்லை? அவங்க எதுக்கு எங்க தெருவுக்குள்ள வர போறாங்க?
ஏதாவது ஒரு வேலைன்னா வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. எதுக்கு இருந்தாலும் நாங்க தான் அங்க போவோம். அந்த பள்ளிக்கூடத்துல அதிகமா பரசாதி மக்கள் தான் படிக்கிறோம். ஆனா எங்களுக்கு அங்க சரியான மரியாதையே கொடுக்கறது இல்லை அப்படின்னு பாமா பதிவு பண்றாங்க. அந்த ஊரோட அழகை ஒண்ணு ஒன்னா வர்ணிச்சுட்டே வராங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பட்டப்பேர் இருக்கு. அந்த பட்டப்பேர்லாம் சொன்னா அவ்வளோ பிரமிப்பா இருக்கும். ஒருத்தன் பேர் வந்து மூக்கு ஒளிவி, ஒருத்தன் பேர் வந்து காக்கா, ஒருத்தன் பேர் வந்து கருப்பாயி, இப்படிலாம் பேர் வச்சிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு நீச்சல் அடிக்க தெரியாம கிணத்துக்குள்ள மிதந்தாங்களாம், அதனால அந்த பொண்ணு பேரு மிதந்தா. இப்படியெல்லாம் நாங்க வந்து பேர் வச்சுப்போம். ஏன்னா பட்ட பேர் வச்சு கிராமத்துல அழைப்பாங்க. இன்னைக்கும் நம்ம நண்பர்களை அப்படித்தானே கூப்பிடுவோம். அப்படிலாம் நாங்க ஓடி ஆடி விளையாண்ட கிராமம். அப்படி இந்த கிராமத்துல தான் நான் வளர்ந்து வந்தேன். ஒரு நாள் நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்பொழுது தீண்டாமை என்றால் என்ன அப்படின்றத நான் அங்கதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றாங்க. பொதுவா பாமா அவர்கள் பள்ளிக்கூடம் போய் வந்தாங்க அப்படின்னா ஒரு 30 நிமிட நடை பயணத்துல வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. 10 நிமிஷத்துல வந்துடலாம், 30 நிமிஷத்துல வருவாங்க. அப்படி வரும்போது அவங்க ஊர்ல இருக்கிற அவ்வளோ அழகையும் பார்த்துட்டு வராங்க. ஒரு நாள் ஒரு நாயக்கர் திண்ணையில் சாக்கு விரித்து அமர்ந்திருக்கிறார். அந்த சாக்கு அந்த நாயக்கருக்கு அருகில் ஒரு வயது முதிர்ந்தவர் கூனி குறுகி நடக்கின்றார். என்ன காரணம் என்று பாமா பார்க்கிறார். அவர் கையில் ஏதோ ஒரு தின்பண்டத்தை எடுத்து வந்து கூனி குறுகி கொடுக்கிறார். பாமா அவர்கள் இது இந்த நிகழ்வை தன் அண்ணனிடத்தில் சிரித்து கொண்டே பதிவு செய்யும் பொழுது அண்ணன் தான் தெளிவுபடுத்துகிறார். தங்கையே, நாம் தாழ்த்தப்பட்டவர்கள் என்பதால் அவர்கள் கயிறிலே கட்டி அதை கொடுக்க சொல்கிறார்கள். இதை நீ கேவலமாக எண்ணக்கூடாது, நகைச்சுவையாக எண்ணக்கூடாது. இதில் இதுதான் இந்த அரசியல் தான் இருக்கிறது என்று அவர் சொல்லி உடனே பாமா அங்க சொல்றாங்க, நானா இருந்திருந்தேன்னா அந்த வடையை கையாலே தொட்டு கொடுத்திருப்பேன். அது என்ன எண்ணெய் பேப்பர்ல வச்சு இலையில கட்டி கொடுத்த பிறகும் அதுல என்ன நாங்க தொட்டா தீட்டு வந்துருது அப்படின்னு இந்த சின்ன குழந்தைக்கு அப்பவே ஒரு கேள்வி வருது. 11ஆம் வகுப்பு படிக்கிறாங்க பாமா. 11 வயசு ஆகுது, மன்னிக்கணும். 11 வயசு ஆகும்போது அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. தென்னை மரத்துல ஏறி ஏறி விளையாடுவாங்க. கிராமத்துல பொதுவா நம்ம மரத்துல ஏறி விளையாண்டுருக்கோம்ல. எத்தனை பேர் இங்க கிராமத்துல இருந்து மரத்துல ஏறி எல்லாம் விளையாண்டுருக்கீங்க? அவங்களும் அந்த மாதிரி மரத்துல ஏறி விளையாடும் பொழுது யாரோ ஒருத்தன் தேங்காவை லைட்டா பிச்சு வச்சுட்டு போயிட்டான். பாமா தொட்டினோடனே கீழே விழுந்துருச்சு. மறுநாள் பிரேயர் கூடுது ஸ்கூல்ல. யார் அந்த தேங்காவை பிச்சது? நீங்கெல்லாம் தலித் பிள்ளைகள் தானே, கண்டிப்பா இந்த மாதிரி செய்வீங்க, போய் உங்க ஊர் சாமியார்கிட்ட போய் ஒரு கடிதம் வாங்கிட்டு வா, மன்னிப்பு கடிதம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாமா அவர்கள் போறாங்க. நீ பரசாதி புள்ள தானே, கண்டிப்பா பண்ணிருப்பேன்னு சொல்லி திட்டி அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. இவ்வளோ பேர் அமர்ந்திருக்க அந்த அறையில பாமா தலை குனிஞ்சுக்கிட்டு வராங்க, அழுதுகிட்டே வராங்க. ஒரு நாள் அண்ணன்கிட்ட பேசுறாங்க. அண்ணன் தான் சொல்றாரு, நம்ம தாழ்த்தப்பட்ட இதுல பிறந்துட்டோமா, ஆனா நீ படிச்சுட்டேன்னா நல்லா வளர்ந்துருவ, உன்னை யாராலையும் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்றாரு. அதனால பாமா அதை மனசுல வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ணன் ஒரு நாள் லைப்ரரி போனாராம். போகும்போது வேணுக்குன்னே எம்ஏன்னு எழுதி வச்சுட்டாராம். அதனால மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டு சார் உட்காருங்க சார், லைப்ரரியன்ஸ்லாம் பார்த்துட்டு சார் உட்காருங்க சார் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த நிகழ்வை சொன்னதும் நீ படிச்சிரு அப்படின்னு சொன்னாங்களாம்.
சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, செய்தி நீ அப்படி தெரிந்தபடி தீமை வந்துடுமே மறுபடி. இந்த சொன்னதே பாமா உடனே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிச்ச உடனே திடீர்னு யாரெல்லாம் அரிஜனன்ஸ் எழுந்திரிங்க மேலன்னதும் பாமாவுக்கு ஏதோ ஒரு கொலை செய்தது போல நினைவு எழுந்திக்கிறாங்க. பாமாவை ஹானர் பண்றாங்க. ஏன்? அந்த வருஷம் தேர்வுல, பொது தேர்வுல பாமா தான் அந்த வட்டாரத்திலே முதல் பரிசு. வேற்றுமை திரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன் கண் படுமே. இது நினைப்புல வச்சுக்கோங்க. பாமா படிச்சாங்க, அவங்கள ஹானர் பண்ணாங்க. எந்த கூட்டத்திற்கு முன்னால் தலை கவிழ்ந்து நின்ற பாமா அந்த கூட்டத்திற்கு முன்னால் தலை நிமிர்ந்து நின்றார்கள். அவர்களுக்கு உதவியது அவர் கல்வி. அப்படியே கதைக்குள்ள வந்துருவோம். பாமாவுக்கு 11 வயசா இருக்கும்போது அவங்களுக்கு ட்வின்ஸ், ரெண்டு இரட்டை பிறவிகள் தம்பி தங்கச்சி பிறகுறாங்க. அம்மா அப்போ அவங்கள எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. அப்போ சுடுகாடு சிக்கல் அவங்க ஊர்ல ஏற்படுது. ஒரு சாலிய குடிக்கும் பறக்குடிக்கும் இடையிலே சுடுகாடு சிக்கல் ஏற்படுது. இன்றளவும் இருக்குதான் சுடுகாட்டு சிக்கல். ஆ மோகன் ஐயா, பேராசிரியர் ஆ மோகன் ஐயா ஒரு கவிதை எழுதியிருந்தாரு, சுடுகாட்டு சிக்கல். கத்தியும் கடைப்பாறையும் மண்வெட்டியும் குழி வெட்டுவதற்கு பயன்படுத்துவதல்ல, மாறாக நாங்கள் பறித்த குழியை மூடிவிட்டு எங்களை விரட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்று. அவ்வளோ வழி நிறைந்தது அந்த கவிதை. அங்க நாங்க தாண்டா எங்க சாதி பணத்தை தான் புதைப்போம், நீங்களாம் புதைக்க கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ போலீஸை விட்டு அங்க எந்தெந்த ஆண்கள்லாம் இருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க, அடிக்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட 134 தடை உத்தரவு போட்டாச்சு ஆண்களுக்கு மட்டும். ஆண்கள் மட்டும் வெளியே வரக்கூடாது. அந்த சமயத்துல ஒரு ஏழை வீட்டு பெண்ணின் 10 வயது குழந்தை இறந்து விட்டது. அப்பாவுக்கு தகவல் சொல்லணும். எப்படி சொல்றது? இப்ப போன் இருந்தா சொல்லிடலாம், அப்ப சொல்ல முடியல. பிளான் பண்றாங்க. 2 பேர் போங்க, ஒரு கையில ஒரு சேலையை எடுத்துக்குங்க, அவன் அந்த காட்டுல இருப்பான், போய் கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வந்து சேலையை கட்டி கூட்டிட்டு வாங்க, அவன் அழுதுட்டு புள்ளைய பார்த்துட்டு போயிடுவான்வாங்க. அதே மாதிரி அப்பாவை கூட்டிட்டு வராங்க. போலீஸ் கேட்கறாங்க, சாமி இந்த மாதிரி இளவு விழுந்துருச்சு, நாங்க போய் பார்த்துட்டு வந்துடுறோம். போலீஸ் விட்டுறாங்க. தன் குழந்தை இறந்து கிடக்கிறது, தன் அப்பாவால் அழக்கூட முடியவில்லை. கதறி அழும் கண்ணீரை காட்டிலும் விம்மி அழுகின்ற கண்ணீருக்கு வலிகளும் வேதனைகளும் அதிகம். தாய்மாரின் கண்ணீரை விட தந்தைமார்கள் வடிக்கின்ற கண்ணீருக்கு வலிகள் அதிகம். அவங்க அப்பா அழுகுறாரு, ஆனா யாருக்குமே கேட்கல. ஏன் கேட்கல? கேட்டா அவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, உள்ள வச்சிருவாங்க. தான் பெத்த புள்ள இறந்துருச்சு, அவனுக்காக கூட அழக்கூடாது என்ற அடக்குமுறை இந்த தமிழகத்தில் இருந்தது. நண்பர்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவு பெரிய அடக்குமுறை. அப்பா போயிடுறாரு, குழந்தைய புதைச்சிடுறாங்க. அப்படியே பாமா மெல்ல மெல்ல படிக்க வராங்க. படிக்க வந்தா பாமா கிட்ட ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இருக்கு. காலேஜ் வந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களே, ஏ என்னடி நீ ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு வர, உன்கிட்ட வேற ட்ரெஸ்ஸே இல்லையா அப்படின்ட்டு. ஆமா இல்ல.
ஆமா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் ஃபேர்வெல் வைக்கிறாங்க, எல்லாரும் பட்டு வேட்டி தான் பட்டு சேலை தான் கட்டுன்னு சொல்றாங்க. பாமா கிட்ட இல்ல, உடை இல்லாததுனாலே தன் நண்பர்களோடு இந்த விழாவில் பங்கேற்காமல் குளிக்கும் குளியல் அறையில் கதவை சாத்தி கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருந்தார் பாமா. அது பதிவு பண்றாங்க அவங்க அந்த இடத்துல. நான் அழுதுகிட்டே இருந்தேன், என்னால வெளியே வர முடியல, எங்க அம்மா அப்பாட்ட கேட்க முடியாது அப்படின்னு. மெல்ல மெல்ல படிச்சு வராங்க. நான் தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்ததுனால நான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் பாடம் எடுப்பேன்னு நினைக்கிறாங்க. ஆனா பாமா கேட்கிறாங்க, இந்துக்களுக்கு கோவில் இருக்கு, கிறிஸ்டின்ஸ்க்கு கோவில் இருக்கு, ஏன் முஸ்லிம்ஸ் கூட கோயில் இருக்கு, நாடாருக்கு கோவில் இருக்கு, நாயக்கருக்கு கோவில் இருக்கு, நான் பிறந்த இந்த பரசாதி மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏன் கோவில் இல்லை, ஏன் பள்ளிக்கூடம் இல்லை, நான் எந்த பள்ளிக்கூடத்துல போயிட்டு நான் வந்து பாடம் எடுக்கிறதுன்னு கேட்குறாங்க. சரி கன்னியாஸ்திரி ஆயிடலாம், கன்னியாஸ்திரி ஆயிட்டா நம்ம எல்லாமே பண்ணலாமேன்னு அங்க போறாங்க. அங்க போனா மொழி ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் பாமா ஒடுக்கப்படுறாங்க. என்ன உன் சர்டிபிகேட்ல டேட்டு ஒரு டேட் போட்டிருக்கு, இந்த டேட் போட்டிருக்குன்னா நாங்கெல்லாம் படிக்க வந்ததே பெருசு அப்படின்னு, நீங்க தமிழச்சி தானே, அதுவும் தலித் தானே, அப்படிதான் இருக்குன்னு சொல்றாங்க. என்னடா இது, இத்தனை நாளா நான் தலித்துன்னு சொன்னா எனக்கு கேவலமா பேசுனாங்க, இப்ப தமிழச்சின்றதுனாலே கேவலமா பேசுறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு கிறிஸ்டியானிட்டிக்குள்ள போறாங்க. இங்கதான் பாமா உண்மையை உடைக்கிறாங்க. நான் வேற்று இடத்தில் வேறு சமயத்தில் தான் சாதி இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருந்தேன், ஆனால் கிறிஸ்துவ மதத்திலும் சாதி பார்க்கிறார்கள், அங்கும் சாதி பார்த்து தான் பிள்ளைகளை சேர்க்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் 100 பிள்ளைகள் உயர்ந்த சாதிகள் படித்தால் 10 பிள்ளைகள் தாழ்ந்த சாதியிலிருந்து படிக்கிறார்கள். அவர்கள் ஏன் உள்ளே சேர்க்கப்படுகிறார்கள் என்றால் இவர்கள் விடும் ஏவலை கேட்பதற்காக சேர்க்கப்படுகிறார்கள் என்று பதிவு செய்கிறாங்க. அங்கிருந்து பாமா வெளில வராங்க. வெளில வந்தா அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையை அற்று போகுது. என்ன கடவுள் நம்பிக்கை? நம்ம சொல்லுவோம்ல, மூட நம்பிக்கை நிறைந்த சமயம் இந்து சமயம் அப்படின்ட்டு. அவங்க சொல்றாங்க கிறிஸ்டியானிட்டிலாம் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நன்மை வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. நன்மையை யாராலும் கையால தொட்டக்கூடாது, தொட்டா கையில ரத்தம் வரும்னு சொல்லுவாங்களாம். கடிச்சு விழுங்கிடக்கூடாது, விழுங்குனா பேதியாகி நம்ம இறந்துருவோம்னு வாங்கலாம். இதெல்லாம் உடைக்கணும்னே பாமா ஒரு நாள் கையால தொட்டு பாக்குறாங்க, ரத்தம் வரல. கடிச்சு பாக்குறாங்க, ரத்தம் வரல. இதெல்லாம் சும்மாடான்னு சொல்றாங்க. அயலி வெப் சீரிஸ் இங்க எத்தனை பேர் பாத்தீங்க? பார்த்திருப்பீங்களா? அவசிய பெண்கள் பார்க்கணும். அந்த பொண்ணு பீரியட் ஆனதுக்கு அப்புறம் கோயிலுக்கு போனா இறந்துருவோன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆணை மறுநாளே போவாங்க, இறந்துட மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி இவங்க எல்லாத்தையும் உடைக்கிறாங்க, உடைச்சிக்கிட்டே வராங்க. பேய் கதை சொல்றாங்க கோயில்ல, கோயில் தனியா போகக்கூடாதுன்னு சொல்றாங்க, அப்பயும் அவங்க உள்ள போறாங்க. அந்த பேய் இல்லை பிசாசு இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு ஃபாதர் என்னை தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. நாங்க தன்னுடைய திறமையால தொட்டு பார்க்கறாங்க. அவங்க அந்த ஃபாதரே தூக்கி முத்தம் கொடுக்குறாரு. காரணம் அவங்க கல்வி. இப்படியாக ஒவ்வொரு இடத்திலும் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு எல்லா இடங்களிலும் அவமானப்பட்டு பாமா மேல் எழுந்துகிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல பாமாவுக்கு வெறுத்துருது வாழ்க்கை. ச்சே என்னடா இது, படிக்க போனா அங்கேயே அடிக்கிறான், காலேஜுக்கு வந்தா அங்கேயே அடிக்கிறான், சரி டீச்சிங் ஃபீல்டுக்கு போனா அங்கேயும் அடிக்கிறான், கன்னியாஸ்திரியா வந்தா அங்கேயும் அடிக்கிறான், வேற எங்க தான் போவோம், நம்ம பேசாம வீட்டுக்கே போயிருவோம்னு நினைச்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தா எல்லோராலும் அவமானப்படுத்தப்படுகிறார் பாமா. பாமா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், வயது முதிர்ந்த ஒரு பறவை அதன் சிறகுகள் உடைக்கப்பட்டு விட்டால் அது எப்படி காற்றில் தள்ளாடி தள்ளாடி போகுமோ அது போலத்தான் நானும் தள்ளாடி தள்ளாடி போகிறேன். என்னை அப்படித்தான் நடத்துகின்றார்கள். இயேசுநாதர் சொல்லுவார்ல, யார் உத்தமரோ அவர்கள் இந்த பெண்ணின் மீது கல் எறியுங்கள் என்று. பாமாவின் மீது பார்த்த எல்லோரும் கல் எறிந்தார்கள். நான் நினைக்கிறேன் பாமாவின் மீது கல்லெறிந்தவர்கள் எல்லாரும் உத்தமனா இருப்பார்கள் என்று. அப்படிதான் நினைக்கிறேன். அவ்வளவு உத்தமர் அவங்க. பாமா தொடர்ந்து பதிவு செய்கின்றார், எனக்கு எங்க மக்களோட இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும், எங்க ஊர்ல இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும், அங்க நடக்கிற திருவிழா, அங்க நாங்க பண்ற சேட்டைகள், எங்க திருவிழால ஒரு நாள் மட்டும் போடப்படுற அந்த ஈஸ்டருக்கு மட்டுமே போடப்படுற அந்த திரைப்படம், வருஷப்பிறப்பு வருது, அப்போ வந்து மாட்டுக்கறி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்பெல்லாம் யார் யாரோ அதை சாப்பிட்றாங்க, நமக்கு தான் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புலம்புகின்ற பாமா ஒரு இடத்துல பதிவு பண்றாங்க. சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது நாங்கள் துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருந்தோம், ஆனால் இப்பொழுது இருக்க பிள்ளைகள் அப்படி விளையாடவில்லை. ஏன்னா அவங்க விருதுநகர் பக்கத்திலே தென்காசி, எல்லோரும் தீப்பெட்டி தொழிலுக்கு சென்று விடுகிறார்கள். என் பிள்ளைகளுக்கு எப்படியாவது நான் கல்வியை கடத்தி விடலாம் என்று நினைக்கிறேன், ஆனால் அவர்கள் தொழிலுக்கு செல்கிறார்கள், சென்றால்தான் அவர்களால் உயிர் வாழ முடியும் என்ற நிலையில் என்னால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. கருக்கு இந்த புக்கு வெளில வந்த பிறகு பாமா என்னைக்கெல்லாம் அவங்க ஊருக்கு போறாங்களோ அப்பெல்லாம் யாராவது ஒரு வயது முதிர்ந்தவர், வாமா எப்ப வந்த, நம்ம ஊர்ல இந்த மாதிரி நடந்துருச்சுமா, அதை நீ எழுத அப்படிதான் சொல்றாங்களாம். பாமா அதைத்தான் அவர்களுடைய அடுத்தடுத்த படைப்புகளாக படித்து கொண்டே வருகிறார். இறுதி காலகட்டத்தில் எல்லோராலும் வெறுக்கப்பட்ட பாமா ஒரு பறவை போல அங்குமாய் இங்குமாய் அலைந்து கொண்டே இருந்திருந்தாள். இறுதியாக ஒரு கவிதை. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் எழுதி செல்கிறது ஒரு பெண்ணின் வாழ்வை. அவர்தான் பாமா.
நன்றி தம்பி.
இன்னும் முடிச்சுக்கல, ஒரு நிமிஷம். இந்த நேரத்துல நான் ஒரு கொஞ்சம் பேருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த புத்தகத்தெல்லாம் வாசிச்சு காமிச்ச என்னோட நண்பர்கள் டேனியல், அப்புறம் நாயக நெடுஞ்செழியன், அற்புதமான மனிதர் முத்துகிருஷ்ணன், எனக்கு எப்பவுமே வழிகாட்டியா இருக்க எங்க அண்ணா குரு அண்ணா, இவங்கெல்லாம் இப்ப என்கிட்ட இல்லைனாலும் கல்லூரியில எனக்கு இந்த புத்தகத்தை வாசிச்சு காட்ட என் நண்பன் ஞானமூர்த்தி, அவங்க எல்லாருக்கும் இந்த நன்றி, இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க எல்லாம் இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. இதுதான் ஒரு மாற்றம். என்னோட நண்பர்கள் தான் என்னை இங்க இவ்வளவு தூரத்துக்கு உயர்த்தி இருக்காங்க. இறுதியா புத்தகம் வாசிச்சா என்ன மாற்றம் வந்துரும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். என்னோட நண்பர்கள் புத்தகம் வாசிச்சதுனால தான் நான் இங்க வந்திருக்கேன். என்னோட நண்பன் சந்தோஷ்க்கு இந்த விஷயத்த நான் முந்தா நேத்து சொன்னேன், மச்சான் நாங்க பேர் பேச போறேன் அப்படின்ட்டு. அப்படியா, புக்கு அனுப்பு நான் படிக்கிறேன்னா. நீ எப்படியும் படிக்க மாட்ட அப்படின்னு நான் சொன்னேன். அனுப்புடா நான் படிக்கிறேன்னா அனுப்பி வச்சேன். படிச்சுட்டான். காலைல கேட்டேன் எத்தனை பக்கம் படிச்சிருக்கேன்னு. 50 பக்கம் படிச்சிருக்கேன் அப்படின்னா.
ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்டட் அவன் புக்கே படிச்சது இல்லை. நான் சொன்னதுனால புக்கு படிச்சிருக்கான். என்னோட நண்பர்கள் எனக்கு வாசிச்சு காட்டினதுனால நான் இங்க வந்திருக்கேன். நான் ரெஃபர் பண்ணதுனால அவன் வாசிச்சு இங்க வந்திருக்கான். நாளைக்கு அவன் ரெஃபர் பண்ணுவான், எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வருவான். அதனால பிள்ளைகளை நீங்கள் படியுங்கள். படித்தால் உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அம்பேத்கர் தான் சொல்லுவாங்க, உங்கள் கைகளுக்கும் கால்களுக்கும் விலங்கிட்டிருந்தால் நிச்சயம் உங்களால் தகர்த்தெறிந்து விட்டு வெளியே வர முடியும். ஆனால் உங்களுக்கு சிந்தனையில் விலங்கிட்டப்பட்டிருக்கிறது. அந்த சிந்தனையை நீங்கள் உடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் படிக்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, முடிகிற வரை படிச்சுக்கிட்டே இருங்க. படிச்சு செத்தாங்கிற வரலாறே கிடையாது. படித்து வெற்றி பெற்றான் என்ற வரலாறு தான் இருக்கிறது. இந்த நேரத்துல இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று இந்த வள்ளுவன் கூற்றுக்கிணங்க நான் இங்க பேசினா நல்லா இருக்கும்னு நினைச்சு எனக்கு வாய்ப்பளித்த நூலகத்தை சார்ந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், மணிகண்டனை இந்த இடத்துக்கு தேர்வு செஞ்சு அனுப்பின ஐயா கரண் கார்த்தி ஐயா அவர்களுக்கும், தமிழக அரசுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அனைவருக்கும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் பீம்.